இந்த உலகமே மதிக்கக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா பவர். எந்த நாடு தன்னுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மற்றும் தொழில்நுட்பத்தில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி புதுசாக கொண்டு வராங்களோ அவங்க தான் இந்த உலகத்தை ஆள்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் தான் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்றைக்கி நிறுவனங்கள் நிறுவனத்தை எப்படி நடத்துறதுல ஆரம்பித்து வேலை செய்யக்கூடியவங்க அனைவருமே பயன்படுத்தக்கூடியது ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீங்களும் கற்றுக்கிட்டு ஜெயிக்கலாம். வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிறு காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் இரண்டு நாள் ஏஐ ஒர்க் ஷாப் நடக்குது. இந்த ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏஐ உங்களால் நல்லபடியாக கற்றுக்க முடியும். ஜென்ரலாக ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் இதுக்கான ஃபீஸ் வைப்பாங்க. பட் நம்மளுடைய ஏஐ பார்ட்னர், சேனல் பார்ட்னர் இந்த டூ டேஸ் ஒர்க் ஷாப்பை ஃப்ரீயாகவே நம்ம கொடுக்குறாங்க. இந்த ஏழு நாளில் நீங்கள் என்னென்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ டூல்ஸ், என்னென்ன ஏஐ டூல்ஸ் இருக்குது, அதை பயன்படுத்தக்கூடிய ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், என்ன மாதிரியான ப்ராம்ப்ட்ஸ் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரெப்பிடேட்டிவ் டாஸ்க்கை நீங்கள் எப்படி ஏஐ மூலிமா பண்ணலாம், உங்களுடைய ப்ரெசன்டேஷன்ஸில் ஆரம்பித்து எப்படி இதெல்லாம் வந்து ஏஐ மூலிமா நீங்கள் பண்ணலாம், உங்களுடைய ஏஐ ஏஜென்ட் இல்லை பாட், ஒரு தொழில் நிறுவனம் நடத்துகிறீங்க, எனக்கு வந்து ஏஐ ஏஜென்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை இதுலேருந்து கற்றுக்கலாம். உங்களுடைய வீடியோஸ், ஃபோட்டோஸ், ப்ரெசன்டேஷன்ஸை எப்படி ஏஐ மூலிமா செல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பயிற்சிகள் இந்த இடத்துல இருக்குது. நாற்பது நாடுகள்லேருந்து கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கும் அதிகமான ப்ரொஃபஷனல்ஸ் இந்த ஏஐ ட்ரைனிங் எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. இது முழுவதும் இந்த ரெண்டு நாள் ட்ரைனிங்கை ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ட்ரைனிங்கை நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அவங்க உங்களோட தொடர்பு கொள்வாங்க. வணக்கம், ஜெயஹிந்த். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம விவசாயிகள் குறிப்பாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கரெக்டான டைமுக்கு கரெக்டான அளவு மழை பெஞ்சு நம்மளுடைய விவசாய பூமி அப்படின்றது செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோடு இந்த காலனி ஆரம்பிப்போம். ஜனவரி பதினஞ்சு இந்தியாவுடைய ஆர்மி டே, இராணுவ தினம். வருட வருடம் இந்த தினத்தன்னைக்கு இராணுவ தளபதி நாட்டு மக்களுக்காக ஒரு உரையை செய்வார். இப்போ அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கிளியர் கட்டான டைரக்ஷன் கொடுக்கும். நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள், இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இராணுவம் எதை நோக்கி போகிறாங்க அப்படின்றது. நம்மளோட Chief of Army Staff General Upendra Dwivedi அவர்கள் ஒரு டீட்டெயில்டு ஸ்ட்ராட்டஜிக் பிரீஃபிங் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். குறிப்பாக பாகிஸ்தான் மற்றும் போன வருடம் நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நிறையா ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது நேரடியாக இராணுவ தளபதி கிட்ட இருந்து. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். மே ஏழாம் தேதி இந்தியா நடத்திய அந்த எண்பத்தி ஒன்பது மணி நேரம் யுத்தத்தில் இரண்டு திருப்பு முனைகள், டேர்னிங் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சீஃப் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதில் முதல்ல இந்தியா நடத்திய அந்த இருபத்தி ரெண்டு நிமிஷம் தாக்குதல், இது விடிய காலை ஏப்ரல் ஏழாம் தேதி விடிய காலை நடத்திய தாக்குதல் அப்படின்றது turning point that led to the collapse in the decision making capabilities of Pakistan.
அந்த தாக்குதலுடைய வீரியம், அதோடைய உக்ரம் அப்படின்றது பாகிஸ்தானுடைய டிசிஷன் மேக்கிங். யார் எடுப்பா டிசிஷன் மேக்கிங்? இந்த ஃபேக் மார்ஷல் அசீம் முனீர், அவங்களுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீஃப், இவங்கெல்லாம் தான். இவங்களை வந்து கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ணிருச்சு. அவங்க எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் சிதறி ஓடக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு தாக்குதலை இந்தியா பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் டர்னிங் பாயிண்ட் இது. இதில் நூற்றுக்கும் அதிகமான பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கம் full freedom to operate and respond, act and respond, முழு சுதந்திரத்தை முப்படைகளுக்கு கொடுத்தாங்க அப்படின்றத அவர் மீண்டும் ரீஇட்ரேட் பண்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மிக முக்கியமாக மே பத்தாம் தேதி தாக்குதலுக்கு முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் வார்னிங் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாவுடைய எக்ஸ்பர்ட்ஸ் மற்றும் சைனாவுடைய இராணுவம் சம்மந்தப்பட்டவங்க இவங்க எல்லாமே அந்த சேட்டலைட் இமேஜரிஸை கொடுத்து இந்தியாவுடைய மூமெண்ட் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் உஷாரா இல்லாட்டி நாட்டை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்த எச்சரிக்கைக்கு பிறகுதான் பாகிஸ்தான் அவசர அவசரமாக வந்து இந்தியாவுடைய காலில் விழுந்து சரணடைஞ்சாங்க அப்படின்றது ரெண்டாவது மிக முக்கியமான பாயிண்ட். ஸோ ரெண்டு திருப்பு முனை. ஒன்று, நம்ம அடித்த முதல் அடி ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக், அதுக்கப்புறம் இந்தியா செய்த ஒரு மிக முக்கியமான மிலிட்ரி மூவ். அதை பார்த்து உளவு தகவல் பாகிஸ்தானுக்கு போன பிறகு தான் அவங்க மண்டியிடுறாங்க அப்படின்றது ரெண்டாவது திருப்பு முனை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக் அப்படின்றது நம்மளுடைய எந்த அளவுக்கு உள்ள ஊடுருவி தாக்க முடியும் இந்தியாவால், பாகிஸ்தானோட எந்த மூலை முடுக்கையும் இந்தியா தாக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதற்கான திறன், கேப்பபிலிட்டி நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி உன் ஒரு ஒரு உலகுக்கு உணர்த்தின ஒரு மிக முக்கியமான ஒரு போர் இது. இப்போது பாகிஸ்தானுடைய நாலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சேட்டலைட் இமேஜரி எடுக்கிறாங்க சைனாவுடைய பைடு சேட்டலைட் கான்ஸ்டலேஷனை வச்சு. அதன் பிறகு அந்த சேட்டலைட் இமேஜரியை பார்க்கும்போது இந்தியாவுடைய தரைப்படை எல்லையை நோக்கி மூவ் பண்ணுது, இந்தியாவுடைய இராணுவ வாகனங்கள் டேங்கிகள் எல்லையை நோக்கி மூவ் பண்ணுது. ஸோ இந்தியா பதினோராம் தேதி ஒரு கிரவுண்ட் இன்வேஷன், பாகிஸ்தானில் தரைப்படை உள்ள புகுந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு ரெடி ஆகிறாங்க அப்படின்ற அந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட் வந்து சேட்டலைட் இமேஜரி மூலியமும் அவங்களோட ஓன் இன்டெலிஜென்ஸ் மூலியமும் பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதான். அதன் பிறகுதான் இவங்க சீஸ் ஃபயர் அப்படின்ற அந்த பாயிண்ட்டுக்கு அவசர அவசரமாக வந்து ஓடி வந்து விழுறாங்க. ஏன்னா சிந்தோ இல்லை பஞ்சாப்ல இருக்கக்கூடிய, அதாவது பலுச்சிஸ்தானோ ஏதோ ஒன்று பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக் கால்குலஸில் ஒரு பேசிக் ஷிஃப்ட் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்தியாவுக்கு கன்வென்ஷனல் சுப்பீரியாரிட்டின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய இராணுவ வலிமை மட்டும் இல்லாமல் ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் அப்படின்ற அந்த வலிமையும் இருக்குது அப்படின்றது பாகிஸ்தானுடைய மிலிட்ரி மற்றும் பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்கு ரொம்ப தெளிவாக புரிய வைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Nuclear blackmail was given by politicians and citizens of Pakistan but not given by military. இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்தியாவை அணு ஆயுதங்கள் வைத்து தாக்குவோம்னு சொல்லி அங்கிருந்த எம்பிக்கள் சோஷியல் மீடியாவில் அஞ்சு ரூபா பாகிஸ்தான் நாணயத்துக்கு ட்வீட் போடக்கூடிய இவங்க தான் கத்திக்கிட்டு இருந்தாங்களே தவிர அவங்களோட இராணுவ தலைமையோ அங்கே இராணுவ அதிகாரிகளோ டிஜிஐஎஸ்பிஆரோ இல்லை உளவுத்துறையோ இல்லை அசீம் முனீரோ யாருமே நேரடியாக இந்தியாவை அணு ஆயுதத்தை வைத்து தாக்குவோம்னு சொல்லலை. ஏன்னா அதுக்கு உண்டான விலை என்னவா இருக்கும் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு தெரியும். அதை செய்யவும் முடியாது. அந்த அளவுக்கு டஃப்பான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்தியாட்ட இருக்குது அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. No nuclear rhetoric was made during India Pakistan D G M O talks. Only Pakistani politicians were indulging in nuclear rhetoric. ரொம்ப தெளிவான வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டு நாட்டோட டைரக்டர் ஜெனரல் மிலிட்டரி ஆபரேஷன்ஸ் பேசும்போது கூட அணு ஆயுதத்தை பற்றி பாகிஸ்தான் வாயவே திறக்கலை. அவங்க வெறும் அரசியல்வாதிகள், லோக்கல் பாப்புலேஷன், அந்த முட்டாள்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இப்போது அடுத்த கட்டம், எட்டு டெரர் கேம்ப்ஸ் இப்போவும் ஆக்டிவாக இருக்குது பாகிஸ்தானில். ஆறு நம்மளுடைய எல்லை லைன் ஆஃப் கண்ட்ரோலில், ரெண்டு நம்மளுடைய இன்டர்நேஷ்னல் சர்வதேச எல்லை இன்டர்நேஷ்னல் பார்டரில். ஸோ எட்டு கேம்ப் ரெடியாக இருக்குது அப்படின்னு சீஃப் சொல்கிறாருன்னா, ராணுவ தளபதி சொல்கிறாருன்னா, அந்த எட்டு கேம்ப் எங்கே இருக்குது, யார் யார் அதில் இருக்கிறாங்க, யார் பின்னாடி இருந்து இயக்குறாங்கன்ற எல்லா தகவலும் இந்திய இராணுவத்துக்கு இருக்குது அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய ஹிடன் இன்ஃபர்மேஷன். நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க அப்படின்ற போது எண்ணிக்கையுமே ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. Active training and intelligence gathering அப்படின்றது எல்லா இடத்துலையுமே போயிட்டு தான் இருக்குது. இப்போ ரேடிகலைசேஷன் மற்றும் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்றது பாகிஸ்தான் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றதையும் அவர் சொல்கிறார். ஸோ வரக்கூடிய காலத்தில் த்ரெட் என்ன, அந்த எட்டு புது பயங்கரவாத முகாம்கள் அப்படின்றத தளபதி இராணுவ தளபதி வந்து சொல்கிறாரு. அதன் பிறகு ரொம்ப தெளிவான ஒரு கிளியர் கட்டானது, ஏதாவது ஒரு சம்பவம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த முறை ஆப்ரேஷன் சிந்தூரில் கொடுத்த அடியை விட டூ பாயிண்ட் ஓவில் இன்னும் பத்து மடங்கு அடி உழும் அப்படின்ற மெசேஜை கிளியர் கட்டாக அவர் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, if you find out any information about this camps we can hit it. இது ஒரு இன்டைரக்ட் மெசேஜ். அந்த கேம்ப் பற்றியான எல்லா தகவலும் இந்தியா கிட்ட இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பட் அந்த மாதிரியான தகவல் கிடைச்சதுன்னா அதை நாங்கள் தாக்கி அழிப்போம் அப்படின்னு சொல்லுது ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் போர்ஷருக்கு இந்தியா கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல. இனி முதல்ல சம்பவம் செஞ்சு அந்த சம்பவத்துக்கு ப்ரூஃப் கொடுத்து இன்டர்நேஷ்னல் அரங்கில் போய் நின்று நம்ம கிரிக்கெட் விளையாடுறதை நிறுத்தி பாகிஸ்தானுக்கு ஃப்ளைட் விடுறதை நிறுத்தி இந்த ட்ராமாலாம் பண்ணாமல் நம்ம உள்ளே வந்து அடித்தா நம்ம திரும்ப அடிப்போன்றதை காமிச்சோம். இப்போ ஒரு படி மேலே போய் நீ உள்ளே வந்து அடிக்கணும், நாங்கள் ஆளுங்க சேர்ந்தாலே நாங்கள் உள்ளே வந்து அடிப்போம் அப்படின்றது தான் இந்தியாவுடைய புது ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. எங்களுக்கு அங்கே பயங்கரவாதிகள் இருக்கிற நியூஸ் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நாங்கள் அதை தாக்குவோம். ரொம்ப சிம்பிளான அண்டர்ஸ்டாண்டிங் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். இது எங்கே ரெசனேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் போன வருடம் நான் இஸ்ரேல் பயணம் போயிருந்தபோது அவங்க ஹெஸ்புல்லாக்கள், அதாவது நான் காசா லெபனான் பார்டரில், அதாவது இஸ்ரேல் லெபனான் பார்டரில் நிற்கும் பொழுது அங்கேருந்து ஹிஸ்புல்லாக்களுடைய ஒரு அபேண்டன் போஸ்ட் வந்து இருந்துச்சு. அவங்க இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, இவங்க இந்த இடத்த கிட்ட வந்து அசம்பிள் ஆனாலே நாங்கள் தாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வெயிட் பண்ணி அவங்க பலம் பெற்று உள்ள ஊடுருவ அளவுக்குலாம் இஸ்ரேல் வெயிட் பண்ணுறது கிடையாது, அங்கேயே போட்டு தள்ளுறாங்க. ஸோ இந்தியாவும் இப்போ ரொம்ப தெளிவாக அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க அப்படின்றது இப்போ வந்து நம்ம சீஃபோட இதில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு நாட்களாக ட்ரோன்கள் பறந்து உள்ளே வர்றது அப்படின்ற இந்த சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு டிஜிஎம்ஓஸ் நடுவில் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்தியா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த வேலையை உடனடியாக நிறுத்துங்க, இல்லாட்டி இதுக்கான பதிலடி இந்தியா கொடுக்கும் சொல்லி. ஸோ ட்ரோன் என்கரேஜ் பற்றியும் பேசப்பட்டிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லையில் துப்பாக்கி சூடு, அதாவது சீஸ்ஃபயர் வயலேஷன் எத்தனை நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி முப்பத்தொம்போதில் அதிகமாக வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் தான் நடந்துச்சு. ஸோ இந்த இடத்துல ட்ரோன் இன்ட்ரூஷன்ஸ் அப்படின்றது இது ஒரு த்ரெட்டாக இல்லாமல் நார்மலைஸ் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் த்ரெட்டு தான் அப்படின்றதுல ரொம்ப தெளி தெளிவாக இப்போ சீஃப் இருக்கிறாங்க. அதையுமே அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க பாகிஸ்தான்ட்ட, இந்த சேட்டையெல்லாம் உடனடியாக நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ இந்தியா சைனா வரும்பொழுது ரெண்டு வார்த்தைங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டெபிலிட்டி, இது ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்த இடம் ஸ்டேபிளாக இருக்கணும். அதே மாதிரி பேலன்ஸாகவும் இருக்கணும். நம்ம வந்து உடனடியாக அமைதின்னு சொல்லிட்டு திரும்பிட்டு சும்மா உட்காந்துருக்க முடியாது. சாலை கட்டமைப்பு, துருப்புகளோட அலர்ட்னஸ் எல்லாமே இருக்கணும். ஸோ இந்த இடத்துல சுச்சுவேஷன் ரிமைன் ஸ்டேபிள், இப்போதைக்கு ஸ்திரமாக தான் இருக்குது. ஆனால் நீட்ஸ் கான்ஸ்டன்ட் விஜில், சைனாவை நம்ப முடியாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவான இது இருக்குது. அதே மாதிரி apex level interactions helping in normalisation, ராணுவம் டு ராணுவம் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கும் சைனா கிட்ட. ஆனால் மேல் லெவலில் பேசும்பொழுது அந்த நார்மலைசேஷன் அப்படின்றது ஓரளவுக்கு நார்மலாக வரு உள்ள வருது அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், சைனாவோட இருக்கக்கூடிய அந்த டிப்ளாய்மெண்ட், நம்மளோட துருப்புகள்ன்றது அதே ஸ்டாண்டர்டில் அப்படியே தான் இருக்கிறாங்க. அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணலை. எந்த இடத்துலையுமே இந்தியா வந்து தன்னோட படை பலத்தை குறைக்கவும் இல்லை அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூரில் கிடைச்ச வெற்றியுமே சைனாக்கு வந்து ஒரு கிளியர் கட்டான மெசேஜை கொடுத்துருக்கு அப்படின்றத கிளியராக சொல்கிறாரு. அதன் மிக முக்கியமாக நம்ம பார்க்கறது ஷக்ஷம் வேலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பாகிஸ்தான் கையில் இல்லாத ஒரு பகுதியை சைனாக்கு தாரை வார்த்தை அந்த நாலாயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் கிலோமீட்டர். அதை பற்றி கேட்கும் பொழுது சீஃப் வந்து சரியான ஒரு ஸ்டான்ஸ் கொடுத்துருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் போடப்பட்ட ஒப்பந்தம் சட்டத்துக்கு புறமானது, இல்லீகல், அதுக்கு வேலிடிட்டியே கிடையாது அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா India does not recognise CPEC, Pakistan பா சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடரை இந்தியா வந்து மதிக்கவே கிடையாது அப்படின்ற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லெவலில் புஷ்பேக் இருக்கும் பொழுது இராணுவ தளபதி பேசுகிறாரு அப்படின்னா மிலிட்ரியும் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுது, நம்ம இராணுவம் ப்ரிப்பேர் ஆகுது அப்படின்றது அதற்கான பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மியான்மார் கூட மிலிட்ரி என்கேஜ்மெண்ட் அப்படின்றது சாலிடாக போயிட்டு இருக்குது. நிறைய இடத்துல வந்து நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆயிருக்கு அப்படின்றாரு. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா மியான்மார் எல்லை கூட நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, போன இருபத்தி நாலில் இருந்த அளவுக்கு இல்லை, இருபத்தஞ்சு நம்ம ஸ்டேபிளாக தான் இருக்குது, வரக்கூடிய காலமும் ஸ்டேபிளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் பிரச்சனையை பற்றி பேசும் பொழுது கம்யூனிகேஷன் இருக்குது நம்மக்கிட்ட, அவங்க பங்களாதேஷோட ராணுவ தளபதிகிட்ட நான் நிறைய டைம் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல இந்தியா வெயிட் அண்ட் வாட்ச் கொஞ்சம், ஏன்னா நம்மளுடைய எமோஷன்ஸ் வேறு, சமூக ஊடகத்தலங்களில் நம்ம வந்து ஒரு மைனாரிட்டிகள் கொல்லப்படும் போது, இந்துக்கள் கொல்லப்படும் போது இங்கே மக்கள் கொதிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இராணுவ ரீதியாக பார்க்கும் பொழுது அவங்க ஒன்றும் அதை வெயிட் அண்ட் வாட்ச் என்ன தான் நடக்குது, இதை கொஞ்சம் பொருந்த ஆராய்ந்து நம்ம செய்யணும் அப்படின்ற போது அவர் அந்த வார்த்தையை சொல்கிறார், do we need to react immediately, don't think so. இது உடனடியாக நம்ம போய் ஏதாவது ரியாக்ஷன் கொடுக்கணுமா, தேவை கிடையாதுன்ட்டு. ஆனால் அதில் உள்ள இருக்கக்கூடிய பொருள் என்னன்னா, ரியாக்ஷன் கொடுப்போம், ஆனால் உடனடியாக கிடையாது அப்படின்ற பொருளுமே இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஓவர் கமிட்மெண்ட்டாக இல்லாமல் பங்களாதேஷை ச பாகிஸ்தான் மாதிரி எதிரியாக ஃபிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக எடுத்துகிட்டு போகணும்னு பார்க்குறாங்க. இதே தான் தாலிபான்கள் விஷயத்துலையும் நடந்துச்சு. அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது இந்தியா இதே மாதிரியான ஒரு ஸ்டாண்டை தான் எடுத்தாங்க. இப்போ ஜேஎன்கேவுடைய கவுண்டர் டெரரிசம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா முப்பத்தோரு பயங்கரவாதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொல்லப்பட்டிருக்காங்க. இதில் அறுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க. பா பெல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட அந்த மூணு பயங்கரவாதிகளும் ஆப்ரேஷன் மகாதேவி வழியாக கொல்லப்பட்டிருக்காங்க. லோக்கல் டெரரிஸ்ட், அதாவது உள்ளூர் இளைஞர்கள் பயங்கரவாதிகளாக மாறுறது அப்படின்றது இப்போ ரெண்டாயிரத்தி நாலு பத்து அந்த காலங்களில் நான் இருந்த காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு முந்நூறுலேருந்து நானூறு ஐநூறு வரைக்கும் போகும். இப்போ அது சிங்கிள் டிஜிட்டில் தான் இருக்குது. ஸோ காஷ்மீருடைய மாற்றம், காஷ்மீர் இளைஞர்களுடைய மாற்றம் அப்படின்றது இப்போ டேட்டாவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜேஎன்கேவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் பற்றி அவர் பேசியிருக்காரு. வெகு விரைவில் மேபி ஒரு பத்து பதினஞ்சு கால காலத்தில் எல்லா மாநிலங்கள் மாதிரியும் அதுவும் ஒரு ஒரு அமைதியாக ஒரு இயற்கையான ஒரு காமா இருந்து வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய மாநிலமாக மாறும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமாக பார்க்கறது இந்தியாவுடைய ஃபியூச்சர் ஃபோர்ஸ் மாடர்னைசேஷன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இயர் ஆஃப் ரிஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்னார். ஸோ அந்த ரிஃபார்ம்ஸில் நம்ம மெயினாக பார்த்தோம்னா பைரா பைரவ பெட்டாலியன் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். சக்திபான் ரெஜிமெண்ட்ஸ் இப்போ புதுசாக வரப்போகுது. ட்ரோன் மேனுஃபேக்சரிங்கை நம்ம இன்னும் அதிகப்படுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி சக்திபான் சொல்லக்கூடிய medium range missile regiments, rocket ஃபோர்ஸை உருவாக்குது இந்தியா. மிசைல் ஃபோர்ஸை தனியாக உருவாக்கிட்டு இருக்காங்க. மூணு ரெஜிமெண்ட் இப்போ சக்திபான் ரெஜிமெண்ட்ஸ் ஆரம்பிக்கிறோம். இன்னும் பன்னெண்டு அதில் ஆட் ஆகும். இப்போ இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் ரேஞ்ச் ஒரு நூறுலேருந்து நானூறு கிலோமீட்டர், வரக்கூடிய காலங்களில் ஏழ்நூறுலேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் அளவுக்கான இதை வந்து அதிகப்படுத்த போகிறோம். அதே மாதிரி லாங் ரேஞ்ச் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய தாக்குதல் நடத்தக்கூடிய ஆர்ட்லரி பேட்டரிஸ் திவ்யாஸ்திரா அதையும் நம்ம உள்ள உள்ளே கொண்டு வரோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இராணுவமே சொந்தமாக ட்ரோன் தயாரிக்கக்கூடிய கேப்பபிலிட்டி, வெளியே தனியார் மற்றும் அரசு நிறுவனங்கள் நம்பாமல் இராணுவம் மட்டுமே நூறு கிலோமீட்டர் அளவுக்கான ரேஞ்ச் போகக்கூடிய ட்ரோன் தயாரிப்பில் ஈடுபட போகிறாங்க. உக்ரைன் இராணுவம் இதை தான் செஞ்சாங்க. அதுக்கு டார்கெட் ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ட்ரோன் அப்படின்றது ஒரு வருஷத்துக்கு டார்கெட்டாக வைக்கிறோம். இதுதான் அஞ்சு மேஜர் மாடர்னைசேஷன் பற்றி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிசைல் ஃபோர்ஸ், அதாவது ராக்கெட் ஃபோர்ஸ் தனியாக இந்தியாவுக்கு வேணுன்றதை உணர்த்திருக்காரு. ஏன்னா சைனாட்டே இருக்குது, பாகிஸ்தான்டே இருக்குது. ஸோ அந்த இடத்துல எதிரிகள்கிட்ட இருக்கும்போது நம்ம அதை கவுண்டர் பண்ணுறது நம்மகிட்டையும் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. பினாக்கா சிஸ்டம் எடுத்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது இராணுவ தளபதி அவர் கொடுக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாட்டு மக்களுக்கான மெசேஜ் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு. அதே சமயம் ஆபத்துகள் அப்படின்னு வரும்போது அதை பற்றியும் அவர் ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. ஸோ இதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் இந்தியாவுடைய நமக்கு உள்ள இன்டர்னலாக கொடுக்கக்கூடிய மெசேஜிங்கை விட பாகிஸ்தானுக்கு அதில் ஒரு தெளிவான மெசேஜ் இருக்குது. பயங்கரவாதிகள் நீங்கள் அசம்பிள் பண்ணி எங்களுக்கு பயங்கரவாதிகள் இருந்தாங்கன்னு தெரிஞ்சாலே நாங்கள் அடிப்போம் அப்படின்ற போது ஆப்ரேஷன் சிந்தூரை மீண்டும் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. தரைப்படை பாகிஸ்தானுக்கு உள்ளே போகிறதுக்கு தயாராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் இப்போ சொல்கிறதுக்கான மெயின் ரீசன், தரைப்படையை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த முறை போய் ஷிம்லாவில் போய் நம்ம அக்ரிமெண்ட் போட்டுட்டு வீரர்களை திரும்ப கொடுத்துட்டு வரப்போகிறது கிடையாது. பிடிச்ச ஏரியா இந்தியாவோடது. சிந்தை நம்ம கைப்பற்றணும்னா சிந்து இந்தியாவோடது. பிஓகே மீட்டெடுத்தோம்னா இனி நீ பிஓகே பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பே இல்லை. டெரிட்ரி லாஸ், உன் கையில் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாகம் வந்து துண்டி துண்டிக்கப்படும், அது இந்தியாவோட சேர்க்கப்படும் அப்படின்ற தெளிவான மெசேஜுமே கொடுத்துருக்காரு. இப்போ பாகிஸ்தானுடைய இந்த மெசேஜ் அப்படின்னு இவங்க கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இவர் கொடுத்துருக்கிறது, இந்தியாவுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் என்ன இருக்குது, இந்தியாவுடைய நவீனமயமாக்கல் என்னன்னாலும் கோரா நம்மளுடைய இரு முக்கியமான அட்வர்சரிஸ் பாகிஸ்தான் மற்றும் சைனாக்கு இந்தியா போருக்கு தயார் அப்படின்ற ஃபைனல் மெசேஜை ராணுவ தளபதி கொடுத்துருக்காரு. உங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.